Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி மார்ச் அன்றைக்கி ஒரே நம்பர் இல்லை ஒரே மாதிரி நம்பர் அடிக்கடி விழுகுமா, மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த நம்பர் வின் பண்ணுமா அப்படின்னு பார்த்துருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி மார்ச் ஒன்பதாம் தேதி நான் சொல்லியிருந்தேன், ஒரே நம்பர் இல்லைன்னா ஒரே மாதிரி நம்பர் அடிக்கடி பரிசு விழுகுமா, இல்லை திரும்ப நம்பரே விழுந்த நம்பரே மறுபடியும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விழுந்திருக்கு. ஒன்பதாம் தேதி நம்ம ஃபோட்டோவில் யூஸ் பண்ண தம்பனையில் யூஸ் பண்ண ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு zero seven five seven zero seven nine seven two seven nine seven இந்த மாதிரி நம்பருக்கு விழுகு அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபோட்டோலையும் போட்டிருப்பேன். அதே நம்பர் தான் அடுத்த நாள் விழுந்திருக்கு. சேம் அதே மாதிரி நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம், அதே நம்பர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த நாள் விழுந்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் செவன் நைன் செவன். நம்ம ஃபோட்டோவில் போட்டிருந்து பார்த்தீங்கன்னா டூ செவன் நைன் செவன். இந்த நம்பர் எடுத்திருந்தாவே உங்களுக்கு அறுபதாயிரம் வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி நூறுரூவா பரிசுலேருந்து அறுபதாயிரரூவா பரிசு, ஐயாயிரரூவா அறுபதாயிரரூவா பரிசு வரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுந்த நம்பரே இல்லை ஒரே மாதிரி நம்பர் விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அது நான் சொல்கிற மாதிரி நம்பர் தான் விழுந்துகிட்டே தான் இருக்குது. ஒன்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன் ஒன் செவன், இதே பார்த்தீங்கன்னா ஒன் செவன் ஒன் செவன் இந்த மாதிரி அடப்பு நம்பர் விழுந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பத்தாம் தேதி nine seven nine seven nine seven nine seven இது அடப்பு நம்பர், இந்த நம்பருக்கு விழுந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த தேதிகளில் பார்த்தீங்க அப்படின்னாலுமே double nine five nine double eight three eight இந்த மாதிரி நம்பர் தான் மேக்ஸிமம் அறுபதாயிரம் ரூபா ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அது போக உங்களுக்கு சின்ன பரிசு ஆயிரத்தி அறநூறுவா பரிசுலேருந்து அறுபதாயிரம் ரூபா பரிசு வரலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் தான். ஒரே நம்பருக்கும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லை ஒரே மாதிரி நம்பருக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது நம்ம லக்கை பொறுத்து அது அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விழுந்த நம்பர் இன்றைக்கி பதினாலாம் தேதி குழுக்களில் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ எயிட் ஃபோர் அந்த நம்பர் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நான் கெஸ் பண்ணி எடுத்தது தான் அந்த நம்பர் விழுகு அப்படின்ட்டு. பட் அது என்னென்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த நம்பர் விழுகுன்ட்டு எடுத்தேன். பட் அது இன்றைக்கி விழுந்திருக்கு. பை லக்கு தான் அது எல்லாமே விழுகிறது. பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு விழுந்திருக்கு இதில் அதிகமாக பரிசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே டைம் விழுந்த நம்பர் இல்லை ஒரே மாதிரி நம்பர் அடிக்கடி விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.